சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக வைத்திருக்கிறவர்கள் இழக்கிறார்கள். இது ஒரு வகை. அதாவது வைத்திருக்கிறவர்கள் இழக்கிறார்கள், விவரம் தெரியாமல் இழக்கிறார்கள். அவர்களை முதல்ல பிரிவென்டிவ் செய்து கொள்ள வேண்டியது பிரிவென்டிவ் செய்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது, தற்காத்துக் கொள்ள வேண்டியது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒண்ணும் இல்லைங்க, இப்படி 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 குத்த வராங்கன்னா வயிற்றுல குத்த வரான், கையை கீழே வச்சா உடனே தெரியணும், கையை கீழே வருதுன்னா வயிற்றுல வருதுன்னு வயிறை பாதுகாத்துக்கணும். இப்படி குத்த வரானா மூஞ்சில குத்த வரான்னு தெரியணும். இந்த கையை தூக்குனாலே தெரியணும் என்னது, அப்பதான் டிஃபென்ஸ். ரைட், இவன் கையை நிக்கிறான், கையை தூக்கும் போது தெரியணும். இப்படி குத்த வரானா என்ன, கீழே தான் குத்த வரா, வயிற்றுல குத்த வரா, இப்படி அடிக்க வரா, இல்லாட்டி இப்படி அடிக்க வரானா முகத்தை அடிக்க வரா, கன்னத்துல அடிக்க வரா, மூக்குல குத்த வரா. அதை அந்த பார்த்த உடனே தெரிஞ்சாதான் தடுத்து கொள்வதற்கு உங்களுக்கு எப்படி முடியுமோ அதே போல உங்கள் சொத்துக்களுக்கு கவசமிட்டு வைக்க வேண்டும். என்னது கவசம்? ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும். நம்ம சொத்துக்கு பட்டா இருக்கா, வரி இருக்கா, ரசீது இருக்கா, எல்லாம் நம்ம பேருக்கு நாம மாத்திட்டோமா, நம்ம இடத்துக்கு நம்ம முன்கூட்டியே நாம எப்போது நம்ம மாத்துவோம்? இன்னைக்கு ஒரு அவசரம் தேவைப்படும். என்ன தேவைப்படும்? இன்னைக்கு தான் ஒருத்தர்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கணும், சொத்து பேப்பர் எடுத்துட்டு வாங்குவாங்க. சொத்து பேப்பர் எடுத்துட்டு அன்னைக்கு தான் நீங்க போவீங்க. அன்னைக்கு போகும்போது அந்த பட்டா உங்க பேர்ல இருக்காது, உங்க பேருக்கு யார் எழுதி கொடுத்தானோ அவன் பேர் இருக்கும். ஏப்பா பட்டா மாத்தலையா, பட்டா மாத்திட்டு வாங்குவான். இப்படி என்னைக்காவது ஒரு அவசரம்னு தேடும் போதுதான் அந்த பீரோல போய், அந்த அலமாரியில போய், அந்த கட்டில போய், அந்த லாக்கர்ல போய் அந்த பத்திரத்தை தொடுறது. அதை முன்கூட்டியே வருஷா வருஷம் ஜமாபந்தி நடக்குது, வருவாய் தீர்வாயம் நடக்குது, அந்த தீர்வாயத்துல போய் நாம பட்டாவை எளிமையா மாத்திக்கலாமே, கொடுத்து மாத்திக்கணும்னு மாத்திக்க மாட்டாங்க. அப்ப ரொம்ப பிஸியா இருப்பாங்க. என்னது, ரொம்ப பிஸியா இருப்பாங்க. அப்ப தேவையான நேரத்துல முன்கூட்டியே செய்து வைக்க மாட்டாங்க. ஒரு பத்திரத்துல ஒரு சின்ன எழுத்து பிழை, ஒரு பிழை திருத்தம் தப்பா இருக்கு, ஃப்ரீயா இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டு அப்பதான் துபாயில இருந்து வந்திருப்பார், கல்யாணத்துக்கு ஊர்ல இருந்து வந்திருப்பார். அண்ணன் ஒரு பிழை திருத்தல் பத்திரம் போடுங்கண்ணே அப்படின்னு சொன்னா வந்து போட்டு போயிடுவார். அவர் இங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க பண்ணீங்கன்னா, நீங்க இப்பதான் எங்கேயாவது லோனுக்கு போவீங்க, இல்ல வேற ஆளுக்கு விற்க போவீங்க, அப்ப அதுல பிழை திருத்தல் பத்திரம் போடணும்னா அப்ப போனை போட்டு அடிச்சுக்கிட்டு கிடப்பீங்க. எப்பயா வருவ நீ, உன்னால வியாபாரம் போயிடுச்சு, அன்னைக்கே நீ தானே பத்திரத்தை அடிச்ச, நீ தானே திருத்தின அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது முன்கூட்டியே முன்கூட்டியே செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாததுனால நிறைய அசௌகரியங்களையும் இழப்புகளையும் சந்திக்கிறீர்கள். அப்போ அதற்கு முதல்ல ஒரு அவேர்னஸ் வேணும். சொத்து அப்படின்னாலே ஒரு உணர்ச்சி ரீதியான அவேர்னஸ் வேணும். கவனமா இருக்கணும், பாதுகாத்துக்கணும் அப்படின்னு. ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு அஞ்சு ரூபாய் காயினு, ஒரு அஞ்சு அஞ்சு ரூபாய் காயினு ஒரு பத்து நீங்க பாக்கெட்ல எடுத்துட்டு போறீங்க. அஞ்சு ரூபாய் காயினு பத்து பாக்கெட்ல எடுத்துட்டு போறீங்க. இப்போ அஞ்சு ஒரு பவுன் காயினு, என்னது அஞ்சு ஒரு பவுன் காயினு பாக்கெட்ல எடுத்துட்டு போறீங்க. ரெண்டு பேருக்கு என்ன கவனம் இருக்கும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஞ்சு ஒரு பவுன் காயினு எப்படி எடுத்துட்டு போவீங்க? அஞ்சு ரூபாய் காயின் அஞ்சு இருக்குது, உங்களோட கவனம் எப்படி இருக்கும்?
சொல்லுங்கய்யா, நான் சொல்றது புரியுதா புரியலையா?
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கான்னு கேக்குறாரு.
நீங்க உங்க நட உட பாவனை சொல்லுங்க.
உங்க கவனம் அங்கதான் இருக்கும்.
எப்படியா பாக்கெட்ல தான் கை இருக்கும் நம்மள. ஏன் தடை தடை பார்த்துக்குவீங்க? கரெக்டா இல்லையா? ஏன் அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அது மதிப்பு வாய்ந்தது. சரிதானா? சொத்தும் அப்படிதான், நிலமும் அப்படிதான். ஒரு சென்ட் ஒரு கீரை பாத்தி இடம் போடுறோம்ல, அந்த இடமும் மதிப்பு வாய்ந்தது. என்னைக்கு ஒரு பொருளை நீங்க மதிக்கிறீங்களோ, என்னைக்கு அது ஒரு பொருளை நீங்க கொண்டாடுறீங்களோ, என்னைக்கு ஒரு பொருள் பொருளுக்காக நன்றி சொல்றீங்களோ, என்னைக்கு ஒரு பொருளுக்காக செலிப்ரேட் பண்றீங்களோ, பாதுகாத்து வைக்கிறீங்களோ, அந்த பொருள் உங்களை தூக்கி விடும். எந்த பொருளை நீங்க கவனம் இல்லாம இருக்கீங்களோ, எந்த பொருளை நீங்க அக்கறை இல்லாம இருக்கீங்களோ, எந்த பொருளை நீங்க கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்களோ, எந்த பொருளை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அது உங்களை விட்டு ஓடிரும். செல்வம் உங்களை விட்டு ஓடிரும். அப்போ அந்த உணர்ச்சியை வளர்க்க வேண்டியிருக்கு. முதல்ல சொத்து வச்சிருக்கிறோம் கவனமா இருன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்து சொத்து மேல